எல்லாருக்கும் வணக்கம். என் பொண்டாட்டி வந்து எனக்கு அவங்க ஊர் கோயில் கொடைக்கு வந்து எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. வேஷ்டி வந்து புதுசு தான், நான் உழைச்சிட்டேன். சட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச கலரு, அவளுக்கு பிடிச்சா எனக்கும் பிடிக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பணக்காரங்களுக்கு வந்து வேஷ்டி கட்ட தெரியாது. நான் எப்படி கட்டணும்னு சொல்லித்தரேன். நானே பார்த்தீங்கன்னா நடிகர் ராமராஜன் சார் வந்து கரகாட்டக்காரனில் வேட்டி கட்டுவார், அதை பார்த்தா நானும் வேட்டி கட்ட கற்றுக்கிட்டேன். நான் யாருக்கிட்டையும் போய் கற்றுக்கிடல.
எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லித்தரேன். பாருங்க, இந்த இருக்குல்ல, எடுத்துக்கோங்க. எப்படின்னா வேஷ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெளிவாகவும் இந்த பக்கம் லைட்டாக மங்களாகவும் இருக்கும். அதில் வந்து தெளிவாக இருக்கிற பக்கத்தை இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மங்களாக இருக்கிற பக்கம் உள்ளே வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த இது வந்து இப்படி கட்டினா இங்கே வரணும். இப்படி இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கிட்டு இதை வந்து அளவு எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வரணும். இப்படி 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 வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இப்படி இந்த இடத்துல எல்லாத்தையும் இதுக்குள்ளே விட்டுட்டு இது கொஞ்சம் தூக்கியே விட்டுக்கோங்க. ஏன்னா வேட்டி கட்டும் இப்படி இறங்கிட்டு வரும். அதனால் இப்படி தூக்கியே விட்டுக்கோங்க. இப்படி விட்டுக்கோங்க, தப்பு இல்லை. இப்படி விட்டுட்டு நைஸாக அப்படி எடுங்க. எடுத்துட்டு பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு, இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றினா இது இந்த பக்கம் இப்படி வந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு பாருங்க, இப்படி இந்த பக்கம் இப்படி இழுத்துக்கணும். பாருங்க, இப்படி இழுத்துக்கிட்டு இதை கொஞ்சம் லைட்டாக தூக்குனா ஒன்று போல இருக்கும். பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு ஏறி இது வந்து இப்படி உள்ள மடிச்சு விட்டுறணும். மடிச்சு விட்டுட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்படி இறக்கி விட்டுக்கலாம். கீழே வர இறக்கி விட்டா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்குல்ல, அவுத்துட்டு கூட கட்டலாம், தப்பு இல்லை. அதாவது மறுபடியும் இப்படி அவுத்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இவ்வளோதாங்க. இப்படி இப்படி பண்ணணும். இப்படி கொஞ்சம் தேவைக்கு இறக்கி விட்டுக்கோங்க எனக்கு. ஓகே, இப்போ என் பொண்டாட்டி வாங்கி கொடுத்த சட்டையை போடுறேன். எனக்கு ராமராஜனா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் மாதிரியே டாலர் போட்டிருப்பேன். பார்த்தீங்களா? ராமராஜன் படம் வர 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. சாமானியன் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எங்கள் முதலாளி அம்மா தான் அந்த படத்தை எடுத்துருக்காங்க. அந்த படம் ரிலீஸு தேட்டரில் போய் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோட பார்ப்போம். நீங்களும் எல்லாரும் குடும்பத்தோட பாருங்கள். ரொம்ப நல்ல படம். எப்படி ராமராஜன் மாதிரி இருக்கேனா? என்னை நிறைய பேர் அழகா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் வந்து நீ அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு.